Hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் கேட்ட ஒரு வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடியோ பார்த்து எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் கேட்ட ஒரு வீடியோ, அதாவது அப்ளிகேஷன் மூலியமாக சரி வெப்சைட் மூலியமாக நான் வந்து ஜஸ்ட்டு வீடியோ பார்க்குறது மூலியமாக ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் லைஃப் பேமெண்ட் ப்ரூஃபையும் இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறோம். நாங்கள் ஏர்ன் பண்ண இருக்கக்கூடிய அமௌண்ட்டையும் உங்களுக்கு வந்து ஷோ பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு mobile phone with internet connection இருந்தாலே போதும். ரெகுலராக நீங்கள் வந்து எப்படி டிக்டாக்கோ இல்லை யூடியூப்போ வீடியோ பார்க்குறீங்க, அதே மாதிரி இந்த ஆப் மூலிமா நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான காயின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த காயின்ஸ் அப்படியே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி டாலராக மாற்றி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா $10 இருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஈஸியாக விட்ரால் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு PayPal account வந்து கம்பல்சரியாக தேவைப்படும். PayPal account இல்லாதவங்க PayPal account வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த் வந்து கிவ்வே வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த கிவ்அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்க ஒரு கொஸ்டின்ஸ், அந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணிவிட்டு ரேண்டமாக கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்கள ஃபஸ்ட்டு ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கேஷ் அவார்டும், செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் கேஷ் அவார்டும், தேர்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கேஷ் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய கூகுள் பேக்கு வந்து சென்ட் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். All the best. Okay நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆப்பை பற்றி பார்த்துட்டு போயிடலாம். அதாவது கேம் விளையாடி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் மூலியமாக நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நாங்கள் லைஃப் டைமாக வந்து 4978 ரூபாய் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃபை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பை ட்ரை பண்ணுங்கள். ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வின்சோன்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு 15 ருபீஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் 10 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். மீதி 40 ருபீஸ் வந்து உங்களுக்கு டிக்கெட்டாக வந்து கிடைக்கும். இதை நீங்கள் வந்து பெட் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டுக்கலாம். அந்த 10 ருபீஸ் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டுக்கலாம். நீங்கள் வந்து பேடிஎம்ல அமௌண்ட் ஆட் பண்ணி தான் ஒர்க் பண்ணணும், சாரி விளாடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 5 ருபீஸ் கட்டி விளாண்டிங்கன்னா உங்களுக்கு 378 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Cricket games, car race, temple run, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கேம் விளையாண்டு மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை ட்ரை பண்ணலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த அப்ளிகேஷன் இது வரைக்கும் 10 மில்லியன் மெம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரேட்டிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அதாவது ரேட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா PayPal வந்து டேரெக்டாக நம்ம வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அப்ளிகேஷனில் வந்து நாங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் வந்து நாங்கள் ஷோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து எப்படி வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது அதை பற்றி உங்களுக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா $24 வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு இன்னும் வந்து $19 வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. நாங்கள் விட்ராலுக்கு வந்து கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்ல வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் வரைக்கும் $24 வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ண எடுத்திருக்கோம். இந்த அப்ளிகேஷனை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே அகைன் வந்து ஏன் போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன் சொல்லுங்கள் அப்படிங்கிற கேட்டனால, ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டனால இந்த வீடியோவை அகைன் வந்து போட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசனும் இருக்குது. கரண்டாக அதாவது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். மோஸ்ட்லி ஆன்லைன் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல போதே தூற்றிகள்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. கிடைக்குங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்திக்கணும். அப்புறம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆப் வந்து பணம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம வந்து கம்பல்சரியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ கொடுக்குறாங்க அமௌண்ட்டு, நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல போதை தூற்றிகள்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. மோஸ்ட்லி எல்லா ஆன்லைன் ஜாப்புமே அப்படி தான். கிடைக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து நம்ம பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதில் மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா $10. PayPal வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதன்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் ரீசார்ஜ் கூட பண்ணிக்கலாம். அதாவது மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபா 600 ரூபா சொல்லிட்டு 3 மந்த் பேக் போடுவீங்க. அதை நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் மணியில் பண்ணாமல் இது மூலியமாக பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மொபைல் ரீசார்ஜ்னு இருக்கும். உங்களுடைய நம்பர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் வந்து பண்ணி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு பக்காவாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தீங்கன்னா $1 வந்து பார்த்தீங்கன்னா welcome போனஸாக வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனல் சார்பாக welcome போனஸாக $1. $1 நம்ம இந்திய மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 72 ரூபாயிலிருந்து 75 ரூபாய்க்குள்ளே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு welcome போனஸாக கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட்டுமே நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கரண்ட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா $5 வந்து இருக்குது. இது வந்து காயின்ஸ்னு சொல்லுவாங்க, இது வந்து டாலர்னு சொல்லுவாங்க. இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கன்வெர்ட் பண்ணணும். இந்த காயின்ஸ் வந்து நம்ம எப்படி கெட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடியோ வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னி வீடியோ தான். எந்தமே இந்த பான் வீடியோ இந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லாமே நல்லா அதாவது சின்ன குழந்தைங்க பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ தான் இருக்கும். இதில் பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரில் ஒரு ஐக்கன் மாதிரி இருக்கும். டைமிங் ஓடும். இது இந்த இடத்துல ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோல்டு காயின் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினு, இந்த மாதிரி டைமண்ட் காயினு, சில்வர் காயின் சொல்லிட்டு தனித்தனியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பின்னை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 ஸ்பின்னு கொடுப்பாங்க. அதுலேயுமே உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து நிறைய கிடைக்கும். அது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸ்பின் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பின்னு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா வீடியோஸ் பார்த்து அந்த வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலியமாகவும் இந்த இடத்துல ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, நைட் டைம்னால வந்து ஸ்பின் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்குது. பகல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஸ்பின் வந்து 5 ஸ்பின் வந்து ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்பின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோல்டு காயின் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு காயின் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதை வந்து எப்படி வந்து பண்ணணும்னா, இது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 4 இருக்கும். இதை வந்து மறுபடியும் அதிலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கூப்பன்ஸ்லாம் கொடுப்பாங்க. இதுலேயே டாலர்ஸும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒரு பாக்ஸ் ஒரு பெட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து $1 வந்து இருக்கும். 500K clap clients இருக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல $10 வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அவார்டும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு காயின்ஸுக்கும் இந்த இடத்துல அமௌண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும். இப்போ 78,000 காயின்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணுறது, அமௌண்ட்டாக எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா my coins cash அவுட்னு இருக்கும். இந்த இடத்துல கேஷ் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ டாலர்ஸ் நீங்கள் வந்து கூட கூட்டினாலும் கூட்டிக்கலாம், குறைக்கினாலும் குறைச்சிக்கிட்டு இந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டு இந்த வாலெட்டில் உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். நீங்கள் அதை டேரெக்டாக உங்களுடைய பேபால் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து $1 வந்து welcome போனஸாக கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை எப்படி நம்ம வந்து கெட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிவார்ட், அதாவது ரெடீம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு கிஃப்ட் ஐக்கான் மாதிரி. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் மேலே டாப்பில் இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரெடீம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ரெடீம் ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு $1 வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க welcome போனஸாக. அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் பேபால் மூலியமாக கொடுத்து நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் தான் இதில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த இடத்துல மோர் கிளாப் பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். ஒர்க் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஜென்யூனான அப்ளிகேஷன் சொல்லலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் கிளாப்னு சொல்லுவாங்க பேர். clip clap மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளிக் பண்ண போகிறோம், கிளாப் பண்ண போகிறோம். அது மூலிமா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு அப்ளிகேஷனாக தான் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்ததில் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. அதனால தான் இந்த அப்ளிகேஷனே அகைன் வந்து பார்த்தீங்கன்னா 3 வீடியோஸ், இது வந்து 3வது வீடியோவாக இருக்கும் நம்ம சேனலில். ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனை பற்றி ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்துக்கு அப்புறமும் போட்டிருந்தோம். ஏன்னா பக்காவாக பேமெண்ட் கொடுக்குறதுனால அகைன் வந்து போடுறோம். ஸோ இன்னும் வரக்கூடிய காலங்களில் இதே மாதிரி அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட் எல்லாமே பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஸ்டு ஜாப், அதாவது டைப்பிங் ஜாப் தான் அதிகமாக கேட்டுகிட்டு இருக்கீங்க.
ஸோ கம்பல்சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அதுலேருந்து அமௌண்ட் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நேரடியாக நாங்கள் கொண்டு வரோம். இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Okay நண்பா, இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக எவ்வளோ அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வெப்சைட்டை பற்றி நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.